ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் TANKER. இந்த TANKER லாரி 2012 மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸு அடுத்த மாதம் 30ஆம் தேதி வரை கரண்டில் இருக்குது. வண்டியை திருநெல்வேலியில் பார்க்குறேன். அதாவது டேக்ஸு 9ஆம் மாதம் 2024. பெர்மிட் பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டி சரண்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி திருநெல்வேலியில் பார்க்குறான். வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டிக்கு 7 டயருமே ஒரிஜினல் தான். 7 டயரில் 5 டயர் புதுசு, 2 டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். 7 டயர் ஸ்டெப்னி உட்பட எல்லாமே புது, எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். அதில் 5 டயர் புதுசு போட்டிருக்காங்க. 2 டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். வேறு ஏதாவது வண்டி பெரிய வண்டி கிடக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணலான்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. அப்புறம் வண்டிக்கு லோன் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டிக்கு லோன் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த 2012 மாடல் 6 வீல் அசோக் லேலண்ட் டிப்பர் லாரிக்கு 12,20,000 ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது 11,20,000 rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 6 வீல் அசோக் லேலண்ட் TANKER லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.